ஒரு இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, நாங்கள் இன்று பொது காலத்தின் 18வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். 18வது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களுடைய உளப்பாங்குகளை புதுப்பிக்க ஆசைப்படுகின்றார். எங்களுடைய உள்ளத்தை ஆண்டவர் புதுப்பித்து அந்த உள்ளத்தின் மூலமாக, புதுப்பிக்கப்பட்ட உள்ளத்தின் மூலமாக ஆண்டவரோடு நட்புறவாக வேண்டும். புதுப்பிக்கப்படுகின்ற உள்ளத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரிடம் நெருங்கி வர வேண்டும். நெருங்கிய தோழமையிலே நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் மனித இயல்பிலே வாழக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இறை சாயலையும் எமதாக்கி கொண்டு வாழ வேண்டும். இறை சாயலையும் நாங்கள் எமதாக்கி கொண்டு வாழ இறைவனுடைய பயணத்திலே நாங்கள் பயணமாக வேண்டும். இறை சாயலிலே நாங்கள் உள்வாங்கப்பட வேண்டுமாக இருந்தால் இறைவனுக்கு உரியவற்றை தேடவும், இறைவனுக்கு விருப்பமானவற்றைகளோடு நாங்கள் பயணமாகவும், இறைவன் விரும்புவற்றை நாங்கள் செய்து முடிக்கவும் செய்யவும் செய்து கொண்டிருக்கவும் நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரோடு உரையாட, உறவாட, ஆண்டவரோடு பயணமாக எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட வேண்டும். பாவ வாழ்க்கையோடு நாங்கள் எங்களுடைய பழைய வாழ்வை விட்டுவிட்டு புதிய வாழ்வோடு, புதிய மனப்பான்மையோடு, தூய உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரோடு செல்ல பயணமாக வேண்டும். இந்த இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே இறுதி 24வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். பாருங்கள், இறைவனுக்குரிய மனப்பான்மையோடு இறை சாயலிலே நாங்கள் பயணிக்கின்ற பொழுது உண்மையிலும் நீதியிலும் தூய்மையிலும் எங்களுடைய வாழ்க்கை வாழப்படுகின்றது. எங்களுடைய வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கப்படுகின்றது. ஆகவேதான் பழைய மனித இயல்பை களைந்துவிட்டு புதிய வாழ்வோடு தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை நோக்கி பயணிக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கிய பயணத்திலே எல்லோரும் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது நாங்கள் எல்லோருமே உண்மைக்கும் நீதிக்கும் சான்று பகர்ந்து உண்மையிலும் நீதியிலும் வலுப்பெற்று தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை காண முன்வருகின்றோம். தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை அனுபவிக்க முன்வருகின்றோம். இதன் உச்சக்கட்டத்தின் ஆழத்தை தான் இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். யோவான் எழுதிய நற்செய்தியிலே 6ஆம் அதிகாரத்திலே 35வது திருவசனத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகின்றார்: வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்போருக்கு என்றுமே தாகம் இராது. பாருங்கள், என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்போருக்கு என்றுமே தாகம் இராது. ஒரு கவிஞன் அழகாக பாடியிருக்கின்றார், தேடல் உள்ள உயிர்களுக்கு தினமும் பசி இருக்கும். இந்த தேடல் கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். இந்த தேடலோடு நாங்கள் கிறிஸ்துவை தேடி தேடி செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு பசியே இராது. தாகத்தோடு இயேசுவை தேடி தேடி செல்லுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு இயேசுவை தேடி தேடி செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு தாகமே ஏற்படாது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். ஆண்டவரே, நாங்கள் உண்மையிலே வாழ வேண்டும், நீதியிலே வாழ வேண்டும், தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய உடலை உட்கொண்டு உம்முடைய இரத்தத்தை பருகி நாங்கள் உம்மோடு நாங்கள் ஒன்றாக வேண்டும். உம்மோடு நாங்கள் ஒன்றாக வேண்டும். இயேசுவே, நீர் சொல்லுகின்றீர், வாழ்வு தரும் உணவு நானே, உங்களுக்கு வாழ்வளிக்கின்ற உணவு நானாக இருக்கின்றேன். உங்களை வாழ வைக்கவும், உங்களை வழிநடத்தவும், உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கவும் உங்களோடு நான் பயணமாகிக் கொண்டிருக்கிறேன். இதற்காகத்தான் என்னிலே நீங்கள் ஊட்டம் பெற்று வாழ, என்னிலே நீங்கள் நிலைத்து வாழ, என்னிலே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ, பசியும் தாகமும் இல்லாதவர்களாக வாழ என்னுடைய உடலை உங்களுக்கு தந்தேன், என்னுடைய இரத்தத்தை உங்களுக்கு கொடுத்தேன். ஆகவே என்னுடைய உடலாலும் இரத்தத்தாலும் நீ ஊட்டம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, வாழ்வு தரும் உணவாகிய கிறிஸ்து எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தன்னுடைய உயிர் மூச்சால் எங்களை உருவாக்கி, தன்னுடைய உயிர் மூச்சின் மூலமாக எங்களுக்கு உயிரை தந்து அந்த உயிரோடு கலந்து நாங்கள் வாழ எங்களை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நானும் நீங்களும் மனித இயல்பை களைந்து இறை இயல்போடு இறை சாயலோடு கிறிஸ்துவனுடைய உடலை உட்கொண்டு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை பருகி நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையிலும் நீதியிலும் தூய்மையான வாழ்விலும் நாங்கள் வாழ்ந்து இறைவனோடு பயணிக்கும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும்.
உண்மையை எடுத்துரைப்போம், நீதியை நிலைநாட்டுவோம், தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் இறைவனை அனுபவிப்போம். இந்த அனுபவங்களோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.